அன்புள்ள ஆன்மீக பக்தர்களே, இன்று நாம் செல்லப்போகும் ஆன்மீக பயணம் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவனத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் திருக்கோவில். இங்கு பக்தர்கள் நம்பிக்கை, நோய்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும், கல்வி தொழில் வளர்ச்சி ஏற்படும். இது மனதை கவரும் அருள் நிலையம். வரலாறு மற்றும் சிறப்புகள். புராண கதைப்படி இங்கு முனிவர்கள் தவம் செய்தபோது நரசிம்மர் பெருமான் லக்ஷ்மியுடன் தோன்றினார். அப்போது முனிவர்கள் அருளை பக்தர்கள் எளிதில் பெற வேண்டும் என வேண்டியதால் இங்கு அழகான சந்நிதியில் அருள்பாலிக்கிறார். நரசிம்மர் பெருமாள் அமைதியான சாந்த நரசிம்மர் வடிவில் உள்ளார். இவரது முகத்தில் அன்பும் அருளும் பிரதிபலிக்கிறது. மகாலட்சுமி தாயார் பெருமான் மடியில் அழகாக அமர்ந்துள்ளார். ஆலய கட்டிடக்கலை. ஆலயம் சிறியதாக இருந்தாலும் ஆன்மீக ஆற்றல் மிகுந்தது. முகப்பு வாசல், தொன்மையான சுவடுகள், சின்னச் சிறிய கோபுரம். கருவறை நரசிம்மரும் லக்ஷ்மி தாயாரும் ஒன்றாக அருள்பாலிக்கின்றனர். சுற்றுப்புறம் அமைதி நிறைந்த பசுமையான சூழல். பக்தர்கள் உள்ளே நுழையும் போது ஆன்மீக அமைதி உடனே உணர முடியும். புராண கதைகள். நரசிம்மர் அவதார கதையை எல்லோரும் அறிவோம். இங்கு பெருமான் அமைதி நிறைந்த லக்ஷ்மி நரசிம்மர் வடிவில் இருக்கிறார். கதைப்படி ஹிரண்யகசிபுவை அழித்த பின்பு நரசிம்மர் கோபமடைந்தார். அப்போது மகாலட்சுமி தாயார் பெருமானின் மார்பில் அமர்ந்து அவரின் கோபத்தை அடக்கியதாக நம்பப்படுகிறது. அதனால் இங்கு பெருமான் லக்ஷ்மியுடன் சேர்ந்து அருள் புரிகிறார். திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள். நரசிம்மர் ஜெயந்தி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், யாகங்கள் நடத்தப்படும். சுவாதி நட்சத்திரம் மாதந்தோறும் சிறப்பு பூஜை. வைகாசி மாதத்தில் ஆண்டு திருவிழா மிகுந்த கோலாகலமாக நடைபெறும். தினசரி பூஜைகள். காலை காலசந்தி, மதியம் உச்சிக்கால பூஜை, மாலை சாயரட்சை, இரவு பூஜை. பக்தர்கள் நம்பிக்கை மற்றும் அனுபவங்கள். பிள்ளை பாக்கியமில்லாதவர்கள் இங்கு வந்தால் அருள் கிடைக்கும். கல்வியில் தடைகள் உள்ளவர்கள் நரசிங்கரை வணங்கினால் அறிவு திறமை வளரும். உடல் வியாதிகள் நீங்கும். மன அமைதி, குடும்ப அமைதி கிடைக்கும். தொழில் வியாபார வளர்ச்சி ஏற்படும். பலர் சொல்வது, நாங்கள் வந்தவுடன் மனத்தில் ஒரு விதமான அமைதி, நம்பிக்கை தோன்றியது, வேண்டியவைகள் நிறைவேறின. பயண வழிகள். திண்டிவனம், விழுப்புரம் மாவட்டம். சென்னை சுமார் நூற்றி இருபது கிலோமீட்டர், விழுப்புரம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர். பேருந்து, ரயில் வசதி எளிதில் உள்ளது. அருகில் தங்கும் இடங்கள், சாப்பாட்டுக்கு சுத்தமான வசதிகள் கிடைக்கின்றன. அன்புள்ள பக்தர்களே, இன்று நாம் கண்டது திண்டிவனம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் கோவில். இந்த ஆலயத்தில் வழிபடும் அனைவருக்கும் ஆரோக்கியம், அமைதி, பிள்ளை பாக்கியம், செல்வ வளம் அருளாக கிடைக்கும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். ஆன்மீக பயணங்களை தொடர்ந்து அனுபவிக்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அருள் எப்போதும் உங்களோடு இருக்கட்டும்.